திருப்பூர் மாவட்டம் தொரவலூர் பெரியதோட்டம் என்ற வயக்காடு பகுதியில் அத்திக்கடவு அவினாசி திட்டத்தால் பயன்பெற்று வரும் விவசாய நிலம் மற்றும் குளத்தை திருப்பூர் மாநகர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பொள்ளாச்சி வி ஜெயராமன் பார்வையிட்டார். மேலும் அவருடன் சட்டமன்ற உறுப்பினர் கே என் விஜயகுமார் ஆகியோர் நெற்பயிரிட்டு அறுவடைக்கு தயாராக உள்ள பயிர்களை பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். அப்போது அத்திக்கடவு அவினாசி திட்டத்தை கொண்டு வந்த அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி கே பழனிசாமிக்கு விவசாயிகள் நன்றி தெரிவித்தனர். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் பொள்ளாச்சி வி ஜெயராமன் அத்திக்கடவு அவினாசி திட்டத்தின் பயனாக இப்பகுதியில் விவசாயம் செழிப்பாக உள்ளதாக பெருமிதம் தெரிவித்தனர்.
எடப்பாடியார் அவர்களுடைய கடும் முயற்சியாலே ஆயிரத்தி அறுநூத்தி இருபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி கொடுக்கப்பட்டு குழாய்கள் மூலமாக தண்ணீர் கொண்டு வந்து இந்த பகுதியில் இருக்கிற இந்த பெரிய குளத்தை நிறைத்ததன் மூலம் இந்த பகுதியிலே இன்றைக்கு நெல் விவசாயம் சிறப்பாக தொடங்கப்பட்டிருக்கிறது. விவசாய நெல் விவசாயம் மட்டுமல்ல, காய்கறி விவசாயம், பந்தல் விவசாயம், பந்தல் காய்கறி விவசாயம் மற்றும் பல்வேறு வகையான விவசாய பணிகளை விவசாயிகள் மகிழ்ச்சியோடு.